எங்க ஊர் சைட்ல எல்லாம் thirukarthigaiக்கு அடுத்த நாள் கறி கார்த்திகைன்னு சொல்லுவோம். மொதல் நாள் மட்டும் vilakku போட்டுட்டு அடுத்த நாள்லாம் கறி எடுத்து சாப்பிட்டுருவோம். குட்டுவை ஸ்கூல்ல விட்டுட்டு வரும்போதுதான் அந்த ஞான உதயம் வந்துச்சு. வண்டியில வந்துட்டு இருக்க போய் அப்படியே சிக்கன் கடைக்கு வண்டியை நேரா விட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் சிக்கனை. அப்புறமா மாவு அரைக்கிற வேலை இருந்துச்சு. இப்பெல்லாம் நான் மாவு அரைக்கிறதே இல்ல, கடையிலயும் மாவு வாங்குறது இல்ல. ஊற வச்சு கொடுத்து எங்க மிஷின்ல அரைச்சு கொடுத்துருவாங்க. எதுக்கு கிரைண்டர்ல அரிசியை போட்டு மாவு அரைச்சுக்கிட்டு அந்த கிரைண்டரை வர யாரு கழுவுறதுன்னு சொல்லிட்டு இதுவே சிம்பிளா இருக்குன்னு இதவே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ஒரு ரெண்டு வருஷமா தான் நான் காசு விஷயத்துல இண்டிபெண்டா இருக்கேன். இப்ப வண்டி ஓட்டுறதுமே நானா தான் ஓட்டிட்டு இருக்கேன். நம்ம சம்பாதிக்கிற காசும் நம்ம ஓட்டிட்டு போற வண்டியும் தராத சந்தோஷத்தை யாருனாலையும் தர முடியாது. இந்த ஃபீலே ஒரு மாதிரி போதை மாதிரி தான் இருக்கும். எப்படியாச்சும் முட்டி மோதி எல்லா விஷயத்துலயும் இண்டிபெண்டா இருக்க கத்துக்கோங்க. ஏன் தான் நான் இத்தனை வருஷமா வண்டி ஓட்ட தெரியாம இருந்தனோன்னு சொல்லிட்டு நிறைய டைம் ஃபீல் பண்ணிருக்கேன். இப்போ வாச்சு கத்துக்கிட்டமே நினைச்சு சந்தோஷம் ஓட்டுக்க வேண்டியதான். என்னோட வேலைகளா இருக்கட்டும், வீட்டு வேலைகளா இருக்கட்டும், எனக்கு பிடிச்சதா இருக்கட்டும், வண்டி ஓட்டுறதுனால நானே போய் வாங்கிக்கிறேன். ரெண்டாவது நாள் பெருசாலாம் விளக்கத்துல சிம்பிளா அன்னைக்கு முடிச்சாச்சு.